cricket ஃபேன்ஸுக்கு வணக்கம். Romario Shepherd அவரோட ஃபார்ம் இப்போ எப்படி இருக்குது? ஆர்சிபி டீமுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சு, ஆர்சிபி டீம் சேர்ந்ததுக்கு அப்புறம் எப்படி இருக்குது, இப்போ அவர் எப்படி ப்ளே பண்ணிட்டு இருக்காரு, ஆர்சிபிக்காக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எந்த மாதிரியெல்லாம் ப்ளே பண்ண போகிறாரு, அவரோட பவர் ஹிட்டிங் எப்படி இருக்க போகுது, அவரோட சிக்ஸ் ஹிட்டிங் எப்படி இருக்க போகுது, அவரோட பவுலிங் எக்கானமி எப்படி இருக்க போகுது, தற்போது அவரோட ஃபார்ம் என்ன அப்படிங்கிறத ஃபுல்லாக அனலைஸ் பண்ணி பார்த்துடலாமா? ஃபஸ்ட் டைம் சேனலுக்கு வரீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் உடனுக்குடனே அப்டேட்ஸ் உங்களை தேடி வரும். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம்.
என்னப்பா ஆர்சிபி ஃபேன்ஸ் எல்லோரும் ஹாப்பியா? எல்லாம் எப்பவும் போல் ஈசலா கப் நம்மதுன்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்களா? ஏலத்தில் ஒன்றரை கோடிக்கு ஷெப்பனை தூக்குனப்பவே சோஷியல் மீடியாவில் ஒரே சிரிப்புங்க. யாருடா இவன், இவன் எதுக்கு ஆர்சிபிக்கு அப்படின்னு கேட்டவங்க லிஸ்ட்லாம் ரொம்ப பெருசாக இருக்குது. ஆனால் இப்போ மனுஷன் தன் பேட்டாலேயே அவங்க வாயெல்லாம் அடைச்சிட்டு இருக்காருங்கன்னு தாங்க சொல்லணும். பாஸ், இவன் வெறும் பிளேயர் இல்லை, ஒரு பக்கா மான்ஸ்டர். ஆர்சிபி டீமில் இருக்கிற அந்த சின்ன சின்ன ஓட்டையை அடைக்க வந்த ஒரு பவர் ஹவுஸ் தான் அந்த Romario Shepherd. இவன் அப்படி என்ன தான் பண்ணான், ஏன் இப்போ இவ்வளோ சீன் போடுறோன்னு கேட்குறீங்களா? முதல்ல இவனோட சிபிஎல் ஹிஸ்டரியை பார்த்துருவோம். கயானா அமேசான் வாரியர்ஸ் டீமுக்காக ஆடும்போது மனுஷன் ஒரு சம்பவம் பண்ணான் பாருங்க, உலகமே மிரண்டு போச்சுங்க. ஒரே ஒரு லீகல் டெலிவரி தான், ஆனால் அந்த பாலில் மட்டும் மனுஷன் அடித்தது இருபத்தி ரெண்டு ரன்னு. என்னடா ரீல் விடுறீங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா அங்கே தான் நிற்கிறான் ஷெப்பர்டு. நோ பால், அதில் ஒரு சிக்ஸரு, அப்புறம் ஒரு வைடு, அப்புறம் ஒரு ஃப்ரீ ஹிட்டு, அதில் ஒரு சிக்ஸரு. அந்த பவுலரை ரத்த கண்ணீர் வடிக்க வச்சுட்டாங்க. ஸ்டேடியமே ஒரு வழி பண்ணிட்டான். அது மட்டும் இல்லை, முப்பத்தி நாலு பாலில் எழுபத்தி மூணு ரன் அடித்து மேட்சை முடிச்சு போச்சுன்னு கிளம்புன ஃபேன்ஸ் எல்லாம் திரும்ப உட்கார வச்சான் பாருங்க. அங்கே நிற்கிறாங்க ஷெப்பர்டு. இவனோட மசில் பவரை பார்த்தாலே பவுலர்ஸ்க்கெல்லாம் பாதி ஜுரம் வந்துடும். ஏதோ கிரிக்கெட் விளையாடுற மாதிரி இல்லை, ஏதோ மரத்தை வெட்டுற மாதிரி தாங்க பேட்டிங் பண்ணுறான். சரி, சிபிஎல்ல தான் சம்பவம் பண்ணான்னு பார்த்தா ஆர்சிபிக்குள்ளே வந்ததும் சும்மா சிஎஸ்கேக்கு எதிராக அந்த ஒரு மேட்ச் அடேங்கப்பா, வெறும் பதினாலு பாலில் ஐம்பது ரன்னு.
இருந்தானா?
சும்மா நின்ன இடத்துல இருந்த பேட்டை சுற்றுறான், பால் என்னவோ ஸ்டேடியத்துக்கு வெளியே போய் விழுது. நம்ம சின்னசாமி ஸ்டேடியம் சின்ன கிரவுண்டுங்கிறதால ஷெப்பர்ட் பேட்டில் பந்து பட்டுச்சுனாலே அது பவுண்டரிக்கு தான் போகுதுங்க. இவனோட இரநூத்தி தொண்ணூறு ஸ்ட்ரைக் ரேட் பார்த்தாலே ஆப்போசிட் டீம் கேப்டன்ஸ்லாம் கை கால்லாம் நடுங்க ஆரம்பிக்குதுங்க. பவுலர் யார், பால் என்ன, எதுவுமே எனக்கு முக்கியம் இல்லை, இவன் கண்ணில் பட்டா அந்த பால் காலி. கலீல் அகமது ஓவரில் மட்டும் முப்பத்தி மூணு ரன் அடித்தப்போ ஆர்சிபியோட விராட் கோலி மிரண்டு போய் பார்த்தாருங்க. மேக்ஸ்வெலுக்கு ஒரு சரியான ரீப்ளேஸ்மெண்ட்டாக வேணும்னு தேடிட்டு இருந்த ஆர்சிபிக்கு இவன் ஒரு வாரம். ஆனால் இவன் வெறும் பேட்ஸ்மேன் மட்டும் இல்லை பாஸ், பவுலிங்கும் கில்லாடி. இவர்கிட்ட இருக்கிற அந்த ஸ்லோயர் பால் ரொம்ப டேஞ்சருங்க. வேகமாக வரும்னு நினச்சா பேட்டை சுற்றுனா பால் மெதுவாக வந்து விக்கெட் அள்ளி கொட்டி போயிட்டே இருக்கும். முக்கியமாக டெத் ஓவர்ஸில் ரன் கண்ட்ரோல் பண்ணுறதுல இவங்க ஒரு எக்ஸ்பெக்ட்டுங்க. முன்னாடி ஹர்ஷல் பட்டேல் பண்ண அதே வேலையை இப்போ ஷெப்பர்ட் பக்காவாக பண்ணுறான். ஒரு பக்கம் சிக்ஸராக பறக்க விடுறது, இன்னொரு பக்கம் விக்கெட்டை அள்ளுறதுன்னு ஒரு கம்ப்ளீட் பேக்கேஜாகவே இருக்கான். பாருங்க பாஸ், கோலி பட்டிதாரெலாம் மேலே நின்று ஸ்கோரை ஏற்றுவாங்க. ஆனால் மேட்ச் முடிகிறப்போ அந்த எக்ஸ்ட்ரா நாற்பது ஐம்பது ரன் வரும் பாருங்க, அதுதான் அந்த டீமோட விதியை மாற்றுது.
அந்த வேலையை தான் இப்போ ஷெப்பர்ட் கச்சிதமாக செஞ்சிட்டு இருக்காரு. இன்னொரு முக்கியமான விஷயம் இவனோட ஃபீல்டிங். அவ்வளோ பெரிய உடம்பை வச்சுக்கிட்டு ஸ்டேடியமில் மனுஷன் பறந்து பறந்து கேட்ச் பிடிக்கிறான் பாருங்க. இவன் டீமில் இருந்தாலே ஒரு பாசிட்டிவ் வைப் இருக்கிற மாதிரி தாங்க இருக்குது. சிபிஎல்ல கயானி டீமை சாம்பியன்ஸ் ஆக்குன மாதிரி இப்போ ஆர்சிபி டீமை ஆக்குவானா அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் டிஃபெண்டிங் சாம்பியன் ஆர்சிபிங்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். ஐபிஎல் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் ஷெப்பர்டு தாங்க ஆர்சிபியோட எக்ஸ்பெக்டராகவே இருந்தார். ஏலத்தில் இவனை ஒன்றரை கோடிக்கு எடுத்த போக பதினஞ்சு கோடிக்கு எடுத்த மாதிரி ஒரு ஃபீல் கொடுக்குதுங்க. ஆண்ட்ரே ரசில், போலார்ட் இவங்களுக்கு அப்புறம் ஒரு சரியான வெஸ்ட் இண்டீஸ் பவர் ஹிட்டர்னா அது இவன் தான். சின்னசாமி ஸ்டேடியத்தோட ரூப் மேலே பந்து விழப்போகுது, அதுக்கு இப்போவே ஒரு இன்சூரன்ஸ் போட்டு வச்சுக்கலாம். இவனோட ஷார்ட்ஸ் எல்லாம் கிளாசிக் கிடையாது, வெறும் கிராஷிங் தான். பாலே காலி பண்ணிடுவாங்க. பவுலர்ஸ் யோசிக்கிறதுக்குள்ள பால் பவுண்டரி லைனுக்கு வெளியே நிற்கும். இவனோட ஒவ்வொரு சிக்ஸர்ஸ்க்கும் ஆர்சிபி ஃபேன்ஸோட நம்பிக்கையை அதிகப்படுத்துது. ஆனால் ஒரு சின்ன பயம் என்னன்னா இவனோட கன்சிஸ்டன்சி தான். எல்லா மேட்சும் இதே மாதிரி அடித்தா ஆர்சிபியை யாராலையும் தடுக்க முடியாது. பவுலிங்கில் இப்போ இன்னும் கொஞ்சம் வேரியேஷன்ஸ் கற்றுக்கிட்டாங்க. ஒரு கம்ப்ளீட் ஆல்ரவுண்டராக ஜொலிக்கிறான். அதோடு இல்லாமல் இவனோட மசில் செலிப்ரேஷன் இப்போ செம ஃபேமஸ் ஆகிட்டு வருதுங்க. விக்கெட் எடுத்ததும் மசிலை காட்டி ஒரு போஸ்ட் கொடுப்பான் பாருங்க, அங்கே நிற்கிது கெத்து மனுஷன். Romario Shepherd நீ கெத்தியா? ஸோ நண்பர்களே, ஆர்சிபியோட இந்த புது ரத்த காட்டேரி மேலே உங்களுக்கு நம்பிக்கை இருக்கா? ஷெப்பர்ட் இந்த தடவை ஆரஞ்சு கேப் ரோஸில் இல்லைனாலும் ஸ்ட்ரைட் ரேட் கிங்காக இருப்பான், அதில் சந்தேகமே கிடையாது. ஏன்னா பதினாலு பாலில் ஐம்பது ரன் அடிக்கிறதெல்லாம் சும்மா சாதாரண விஷயம் இல்லைங்க. அதுவும் ஐபிஎல் மாதிரி ஒரு ஃப்ரெஷர் இருக்கிற டோர்னமெண்ட்டில் இது ரொம்பவே முக்கியம். இவ்வளோ நாள் இல்லாமல் ஏன்டா இப்போ Romario Shepherd பற்றி இவ்வளோ பேசுகிறீங்கன்னு கேட்குறீங்களா? ஆர்சிபி டீமில் பண்ண சம்பவத்தை விட இப்போ சிபிஎல்ல நல்லா சம்பவம் பண்ணிகிட்டு இருந்திருக்காரு. இப்போ லேட்டஸ்ட்டாக நிறையா மேட்சஸில் நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் ஆகியிருக்காரு. அவரோட ப்ராக்டிஸ் சீசன்லாம் சூப்பராக பண்ணிகிட்டு இருக்காரு. அந்த ஒரு காரணத்துக்காகவே இந்த வீடியோ மேக் பண்ணிட்டு இருக்குன்னு தான் சொல்லணும். இவன் ஒரு மேட்ச்சில் டென் பால் விளையாடினாலே ஸ்கோர் கார்டு எங்கே அப்படி ஏறிக்கிடுதுங்க. ஆர்சிபி மேனேஜ்மெண்ட் இந்த தடவை ஒரு நல்ல வேலையை தான் பண்ணியிருக்காங்க. இனிமேல் ஆப்போசிட் டீம் பவுலர்ஸ்க்கு இவனை பார்த்தா தான் பிளானே போடுவாங்க போல். குறிப்பாக ஸ்பின்னர்கள் இவனை பிரித்து மேய்ஞ்சிடுவான். சின்னசாமி ஸ்டேடியத்தோட ஒரு பக்கத்தில் இருந்து இன்னொரு பக்கத்துக்கு அசால்ட்டாக சிக்ஸரை அடிக்கிறாங்க. இவன் அடிக்கிற சிக்ஸ் எல்லாம் பிடிக்க ஃபேன்ஸ் எல்லாம் இப்போவே ஹெல்மெட் போட்டுட்டு வரலாம் போல், அந்த மாதிரி ஹைட்டில் தான் அடிக்கிறான். ஷெப்பர்ட் ஆர்சிபிக்கு வந்த நேரம் கோப்பையை நம்ம கை வந்துட்டுங்க. என்னடா இவன் இவ்வளோ ஓவராக பேசுகிறான்னு நினைக்காதீங்க, புள்ளி விவரங்கள் அப்படி சொல்லுதுங்க. ஐபிஎல் வரலாற்றுலேயே அதிக ஸ்ட்ரைக் ரேட் வச்சிருக்கிற பிளேயர்ஸ்களில் இவனும் ஒருத்தன். அப்படி இருக்கப்போ இவனை தட்டி கழிக்க முடியுமா? இவனோட பேட்டிங் ஸ்டைல் கொஞ்சம் ராவாக தான், பவர்ஃபுல்லாக தான் இருக்குது. பவுலர் எவ்வளோ வேகமாக போட்டாலும் இவன் அதை விட வேகமாக திருப்பி அனுப்புகிறான் ஸ்டேடியமை தாண்டி. இதையெல்லாம் விட முக்கியம் இவனோட டீம் ஸ்பிரிட். டீம் கஷ்டப்படும் போது நான் இருக்கேன்னு முன்னாடி வந்து நிற்கிறான். சிபிஎல் மேட்ச்சில் ஏழு விக்கெட் விழுந்தப்போ கூட இவன் தனியாளாக நின்று மேட்சை முடிச்சு கொடுத்தாங்க.
அந்த மனசு தான் ஆர்சிபி ஃபேன்ஸ் இப்போ கொண்டாடிட்டு இருக்காங்க. இன்னும் ஒரு சில மேட்சஸில் இதே மாதிரி ஆடுனா இவன் தான் ஆர்சிபியோட செல்ல பிள்ளையவே மாறுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஏற்கனவே கோலி, டிவிலியர்ஸ், கெயில் வரிசையில் இப்போ ஷெப்பர்ட் பெயரும் இப்போ ரொம்ப அடிபட்டுக்கிட்டு இருக்குன்னு தான் சொல்லணும். ஆனால் ஷெப்பர்ட் அவரோட ஒரு ஸ்டைலில் ஒரு சாம்ராஜ்யத்தை உருவாக்கி வச்சிருக்காருன்னு தான் சொல்லணும். ஒவ்வொரு மேட்ச் முடிகிறப்பவும் இவனோட ஹைலைட்ஸ் வீடியோ தாங்க யூடியூப்பில் ட்ரெண்டிங்கில் இருக்குது. பவுலர்கள் இப்போ இவனுக்கு எதிராக பவுன்சர் போடவும் யோசிக்கிறாங்க. ஏன்னா அதையும் மனுஷன் ஈஸியாக சிக்ஸருக்கு மாற்றிடுவார். இந்த வீடியோவை நீங்கள் பார்த்துட்டு இருக்கும் போதே ஷெப்பர்ட் எங்கேயாவது சிக்ஸர் அடிச்சுட்டு தான் இருப்பார். அப்படி ஒரு கொலவெறி ஃபார்மில் தான் மனுஷன் இருக்கார். சிபிஎல்ல அந்த இருபத்தி ரெண்டு ரன் எடுத்த மேட்ச்சில் பவுலரோட முகம் இன்னும் எனக்கு ஞாபகம் இருக்குங்க. பாவமாக இருந்துச்சு. அந்த பவுலர் பாவம் அழுவாத குறையன்னா அந்த நிலமையை ஐபிஎல் பவுலர்களுக்கு வரக்கூடாதுங்க, கண்டிக்கலாம். ஆர்சிபியோட மிடில் ஆர்டர் இப்போ ரொம்ப ஸ்ட்ராங்காக தெரியுதுங்க. ஷெப்பர்டு, தினேஷ் கார்த்திக் மாதிரி ஃபினிஷர்கள் இருந்தால் ஸ்கோர் இரநூறை தாண்டது ரொம்பவே ஈஸி. இப்போதைக்கு ஆர்சிபியோட நம்பர் ஒன் விக்கெட் டேக்கர் லிஸ்ட்டில் இவன் வர வாய்ப்பு இருக்குங்க. ஏன்னா இவனோட பவுலிங் அந்த அளவுக்கு ஸ்ட்ரிக்டாக இருக்குது. பழைய மாதிரி ஆர்சிபியோட வெற்றி தோல்வி பிரச்சனையை ஷெப்பர்டு சரி பண்ணுவாங்கன்னு நம்பலாங்க. ஸோ நண்பர்களே, ஆர்சிபி இந்த தடவை கப்பை தூக்குவாங்களா? உங்களோட கமெண்ட்ஸை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி வேற ஒரு வீடியோவில் வேற ஒரு கான்செப்ட்டில் உங்களை வந்து சந்திக்கும் முறை உங்களை இருந்து விடைபெறுவது உங்கள் CricWorld Tamil Vijay. Tata, bye, see you.